Hey hi guys, Z N Shows subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அண்ட் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. Okay guys, welcome to the Z N Shows guys. அர்த்த ராத்திரியில் ஏன் இங்கே தனியாக இருக்கீங்க? இந்த இடம் அவ்வளோ நல்ல இடம் இல்லை. அடிக்கடி இங்கே அசம்பாவிதம் நடக்குது. வாங்க, உங்கள் கூட நான் துணைக்கு வரேன். வாங்க. அசம்பாவிதம்னு சொன்னீங்களே, அப்படி என்ன நடந்துச்சுங்க? இந்த ஊரை சேர்ந்தவங்க இங்கே ஒரு பொண்ணோட ஆவி சுத்துறதா சொல்கிறாங்க. ஆவியா? நீங்கள் பார்த்துக்கிறீங்களா அதை? இல்லை இல்லை, கேள்விப்பட்டீங்க. அதுக்கு கூர்மையான நகை இருக்குமா, நீளமான முடி இருக்குமா, அவ அங்காய்க்கிறதுக்காக அடுத்தவங்களோட உயிரை பறிப்பாளாம். இன்னொரு இம்பார்ட்டண்டான விஷயம், அவளோட கால் திரும்பி இருக்குமா. உண்மையாவா? ஆமாம். அது எப்படி இருக்குமா? வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், என்னை விட்டுரு. காக்க காக்க கடுகு மேல் காக்க, நோக்க நோக்க நொடியில் நோக்க. எப்பா, ஐயாவை எங்கேயாவது பார்த்தீங்களா? இல்லைம்மா. ஓ காட், ஒன் மினிட் நெல்லுங்க. நீங்கள் சேர எங்கேயாவது பார்த்தீங்களா? இல்லையம்மா. எங்கே போய்ப்பாரு? பூஜைக்கு இந்த பூவையா கொண்டு வருவ? ஏன் உனக்கு தெரியாதா இதெல்லாம்? நல்லா யோசிச்சு வேலை செய்ய மாட்டியா? நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேச வேண்டியிருக்குது. இவன் நடக்க போகிற பூஜைக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் இங்கேருந்து கிளம்புங்க, போங்க. என்னாச்சு சொல்லு, ஏன் இப்போ நீ இவ்வளோ டென்ஷன் ஆகிக்க? ரோஹிதர் என்கிட்ட அன்ஷ்ட ராகு மகாதேச நெக்ஸ்ட் மந்த் ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொன்னார். இந்த விஷயத்தில் அதிகமாக டைம் இல்லைங்க, ஃபாஸ்ட்டாக டிசைட் பண்ணணும். அதை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் வேதஸ்ரீ. விசேஷ பூஜை செய்கிறோம், தானம் கொடுக்குறோம். இன்றைக்கு நம்ம வீட்டில் பூஜைக்கு ரெடி பண்ணிக்கோ. இதில் யாருக்கு? அவனுக்கு தானே. ஆனால் அதெல்லாம் போதாதுங்க. இது என் மகன்ட லைஃப் ப்ராப்ளம்ங்க. உடலில் காளி மாதா சின்னத்தோட பிறந்திக்கிற அவனுக்கு ஏற்ற பொண்ணு எங்கே இருக்கிறாலோ தெரியல.
அந்த பொண்ணை கண்டுபிடிச்சி அன்ஷ்ட ராகு மகாதேசம் அடுத்த மாதம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்குள்ளே அவனுக்கும் அந்த பொண்ணுக்கும் மேரேஜ் பண்ணி வைக்கணும். மேரேஜா? வேதஸ்ரீ, நீ என்ன வார்த்தை பேசுகிற? அவனுக்கு இப்போ என்ன வயசாச்சு? இன்னும் டுவெண்ட்டி ஒன் ஏஜ் கூட முடியலை. நான் அவனோட அம்மா, அவனோட வயசு தெரியாமையா பேசுவேன்? வேற என்ன செய்யறது? நமக்கிட்ட இதை விட்டால் வேற வழி இல்லையே. வேதஸ்ரீ, கவலை விடு, ஆர்த்தி காட்டுவோம் வா. முடியாது, குழந்தைங்க வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் ஆர்த்தி. அது இல்லைம்மா, அஞ்சு படிக்கிற காலேஜில் இன்றைக்கி ஈவெண்ட் நடக்குது. அவன் வர லேட் ஆகலாம். லேட் ஆகவே ஆகாது. நான் டைமுக்கு வீட்டுக்கு வந்துடுவேன்னு சொன்னான்னா வந்தே தீருவான். அவினாஷ் அண்ணன் ஏன் இன்னும் வீட்டுக்கு வரல? அவராவது இன்றைக்கி டைமுக்கு வீட்டுக்கு வரலாம்ல. இந்த அவினாஷ் எங்கே போனான்? அஞ்ச் மாதிரி என் பிரதரும் லேட்டாக வருவான் போவான். போதரா? என்ன சொல்கிறீங்க? யாரை சொன்னதுக்கு யார் போதர் பண்ணணும்? போதர் இல்லை, பிரதர். உன்னோட ஹஸ்பண்ட் ஏசிபி அவினாஷ். பிரகாஷா? வீட்டில் பிரகாஷ்ன்ற பேரில் யாருமே இல்லையே. என்ன சொல்கிறீங்க? பிரகாஷ் இல்லை, அவினாஷ். ஆ ஓகே ஓகே. இப்போ யார் இவ்வளோ சத்தம் போட்டு சொல்கிறீங்க? சைத்தாலி, நீ ஏதாவது சொல்ல வந்தியா? ஆ ஆமாம், அவர் எனக்கு கால் பண்ணியிருந்தாரு. நம்ம பசங்க படிக்கிற காலேஜில் ஒரு பொண்ணை காணுமா? இங்கே பாருங்க, பூஜைக்கான டைம் ஸ்டார்ட் ஆகுது. ஆர்த்தி எடுப்போம் வாங்க. அதுக்கப்புறம் தானம் எல்லாம் கொடுக்க வேண்டியக்கு. இல்லை போகிதரே, பூஜையே அஞ்சுக்காக நடக்குது. அவன் இல்லாமல் எப்படி ஆர்த்தி எடுக்க முடியும் சொல்லுங்க? ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்க, குறிச்ச நேரத்தில் பூஜை நடக்கலைன்னு சொன்னால் சுப முகூர்த்தம் தவறிடும். வேதஸ்ரீ வா, ஆர்த்தி காட்டலாம் வா. ஆஞ்ச், என்ன காரியம் பண்ற? கா காயப்பட்டுருச்சுன்னா என்ன ஆகும்? என்னை பற்றி கவலை இல்லை, ஆனால் உங்களுக்கு காயப்பட்ட நான் தாங்க மாட்டேன். பைத்தியக்காரா வா. அம்மா, நீங்கள் செம்பருத்தி பூ வேணும்னு கேட்டீங்கல்ல? ஆஞ்ச், அது எப்படி உனக்கு தெரியும்? உங்க மனசில் இருக்கிற விஷயம் எனக்கு தெரியாமல் போய்த்துடுமா என்ன? ஒரு உண்மையை சொல்கிறேன், நீ கொண்டு வந்த இந்த செம்பருத்தி பூ அம்மனுக்கு ரொம்ப விசேஷம். வா, நீயே உன் கையால் அர்ச்சனை பண்ணு வா.
அண்ணா, ஒரு சின்ன ப்ராப்ளம். ரிஷிக்கும் மோஹித்துக்கும் ஃபைட் வந்து மோஹித் ரிஷியை ரேஸுக்கு சேலஞ்ச் பண்ணிக்கான். நான் வெளியே காரில் வெயிட் பண்ணுறேன், ஃபாஸ்ட்டாக வந்துடுங்க, லேட் பண்ணாதீங்க. Yes sir, I inform. Sir sir, இந்த பிரீத்தி காலேஜுக்கு போகிற சின்ன பொண்ணு தானே சார்? ஆமாம். ஏன் விட டெட் பாடி கிளவி மாதிரி ஆகிடுச்சு, இங்கே பாருங்களேன். ஹலோ சைலண்ட் ஹீரோ, உனக்கு என்ன பேச தெரியாதா? அப்புறம் இங்கே உன்னை பார்த்து யாரும் பயப்பட மாட்டாங்க. இங்கே நாங்கள் வச்சது தான் ரூல்ஸுன்னு. இன்றைக்கி நீ தோக்க போகிற, ஞாபகம் வச்சுக்கோ. தோக்குறவன் அவனோட ஜேக்கத்தால் பின்னத ஷூவை க்ளீன் பண்ணணும். Brother, I sure? Please நீ கோவப்படாத. உனக்கு கோவம் வந்துச்சுன்னா என்ன ஆகும்னு உனக்கே நல்லா தெரியும். Ready, steady and go. ஆன்ஸ்டர் காலேஜில் ஒரு பொண்ணு காணாமல் போனால, அவளோட ஃபோட்டோ இது. இவ பேர் பிரீத்தி, ரொம்ப சின்ன பொண்ணு. பட் இவரோட டெட் பாடி வயசாகி இருந்துச்சு. ஏற்கனவே அஞ்சு நினச்சி ஒவ்வொரு நாளும் கவலைப்படுகிறீங்க. இதில் காலேஜ்லேருந்து ஒரு பொண்ணு காணாமல் போயிட்டிக்கா, அவளோட டெட் பாடி வயசாகி இருந்ததுன்னு சொல்கிற. எனக்கு நல்லா புரிஞ்சு போச்சு. இந்த மாதிரி பயங்கரமான மரணத்தை அவளால் தான் தர முடியும். கைக்கு ஃபாரன்சிக் ரிப்போர்ட் கிடைக்கிற வரைக்கும் எதுவுமே சொல்ல முடியாது அண்ணி. நான் ஒத்துக்க மாட்டேன். நீங்கள் சொல்கிற ரிப்போர்ட்டெல்லாம் நான் ஏற்றுக்க மாட்டேன். அவளுக்கு நிச்சயமா நிச்சயமா காய்ச்சல் காய்ச்சல். இப்போ நீ எதுக்கு இங்கே வந்த? நீ இந்த மாதிரி புகையில மாட்டினா உனக்கு இருமல் வரும். ரூமுக்கு போயிட்டு டேப்லெட் போட்டு ரெஸ்ட் எடு. போ, டேப்லெட் சாப்பிட்டு போ. அந்த ஃபாரன் ஃபாரன் அண்ணி ஃபாரன்சிக் ரிப்போர்ட், அது என்ன ரிப்போர்ட்டோ அதெல்லாம் எனக்கு தேவையில்லை. எனக்கு நல்லா தெரியும். ஏன்னா அந்த மாதிரி காட்சியை நான் நேரடியாக பார்த்திக்க, அங்கே என்ன நடந்திருக்குன்னு தெரியும். ஒன்றும் நடந்திருக்காது. என்றைக்கும் நடந்த இன்சிடென்ட் அது. எயிட்டீன் இயர்ஸ் ஓடிட்டு. இது அதோட வேலை இல்லை, நிச்சயமாயிக்காது. ஆனால் இது அந்த மாதிரி வேறொரு ஆவிக்கலாம்ல, அது இன்னொரு ஆவியிட வேலையாய்க்கலாம்ல.
நான் சொல்ல வேண்டியது இல்லை. சாகும்போது அவன் என்ன சொன்னான்? உங்களால் என்னை அழிக்க முடியாது, உடல் அழிஞ்சாலும் சக்தி அழியாது. பழி தீர்க்க வந்த ஆவினா என் சூனிய பார்வை எந்த இடத்துல விழுந்தாலும் சரி, அந்த இடத்த அழிவுல இருந்து எந்த சக்தியாலையும் காப்பாற்ற முடியாது. நீங்கள் எங்கே போனாலும் சரி, எங்கே வாழ்ந்தாலும் சரி, என் பில்லி சூனிய பார்வை உங்களை கொல்லாம விடாது. என் சபதம் இது. Let's start the plan B. Come on quick. போதும், வேணா விடுங்க, சொன்னா கேளுங்க. வேதஸ்ரீ என்ன காரியம் பண்ற? தீய பார்வையிலேருந்து இந்த வீட்டை காப்பாற்ற மாந்திரீகம் அடிச்சது இது. எயிட்டீன் இயர்ஸாக இந்த சுவர்ல இருந்து அசையாம இருந்தது இது. ஆனால் இன்னைக்கு இன்னைக்கு இது எப்படி விழுந்துச்சு? இந்த வீட்டோட காப்பு ஏதோ ஒரு சக்திக்கு பிடிக்கலன்னு நினைக்கிறேன். வேதஸ்ரீ நீ என்ன காரியம் பண்ற? என்ன கொஞ்சம் பாரு. வீணா இப்போ எதுக்கு டென்ஷன் ஆகுற? ரோஹிதர் சொல்லிக்காருங்க, இன்னும் ஃபோர் வீக்கில் அஞ்சுக்கு ராகு மகாதேசம் ஸ்டார்ட் ஆகுது. அது ஸ்டார்ட் ஆகிட்டுருந்தா அழிக்கக்கூடிய அந்த கண்கள்லேருந்து அவனை காப்பாற்றவே முடியாது. காலேஜில் நடந்த அந்த சின்ன பொண்ணோட மரணம் ஃபர்ஸ்ட் சிக்னல். அவள் இறந்த விதத்தை பார்த்தா ரத்த தாகத்தோட சுற்றுற மோகினி வெறியோட வந்துருச்சுன்னு புரியுது. அந்த கண்கள் அஞ்சு அவட பக்கம் ஈக்கும். என் அஞ்சுக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் நான் உயிரோட ஈப்பண்ண மட்டும் கனவு காணாதீங்க. இன்னைக்கும் அந்த நாள் ஞாபகம் இருக்குது. குழந்தைங்களாம் இவங்க ரெண்டு பேரும் நம்ம வீட்டுக்கு வந்து சேர்ந்த நாள். வேதஸ்ரீ, நீ அவங்க ரெண்டு பேரையும் தாயாக இருந்து பார்த்துக்கிட்ட. தாய்மை என்றைக்கும் தோக்காது. ஒருவேளை நீங்கள் பயந்துருந்தீங்கன்னா அந்த ரெண்டு குழந்தையும் அக்செப்ட் பண்ணிக்கவே மாட்டீங்க. அவங்கக்கிட்ட தாய் பாசத்தை காமிச்சிக்க மாட்டீங்க. அவங்க மேலே உனக்கு பாசம் குறைஞ்சிடக்கூடாதுன்னு லைஃப்பில் குழந்தையே வேணான்னு டிசைட் பண்ணவ நீ. நான் தான் அவங்களுக்கு தாய். குழந்தைய பெற்றெடுத்தா தான் அவங்க பிள்ளையா? குழந்தைய வளர்த்து ஆளாக்குற தாய் தான் பெற்றெடுத்த தாயை விட உயர்ந்தவன்னு உலகம் சொல்லுது. அது உண்மைதான் நீ, டவுட்டே இல்லை. அவங்க உங்களுக்கு மட்டும் குழந்தைங்க இல்லை, நானும் அவங்கள குழந்தைங்கள தான் பார்க்குறேன். நம்மளோட குழந்தைங்க என்ன இருந்தாலும் அவங்களோட பாடியில் என் பிரதரோட பிளட் ஓடுது. நீங்கள் சொல்கிறது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கரெக்ட். அது உண்மையாய்க்கலாம். ஆனால் ஒரு விஷயத்த மறக்கிறீங்க.
அவங்களோட பொடியில் பெரிய அண்ணன் பிளட்டும் ஓடுது, அந்த பொம்பளையோட பிளட்டும் ஓடுது. அண்ணன்ட ஒய்ஃப் தானே மோகினியாக மாறினாங்க. ஆ, இதுவும் உண்மைதான். ஆச்சிட பாடியில் ஹியூமன் பிளட்டும் இங்குது, ஆவிட பவரும் இங்குது. ஈவில் பவரும் நல்லதும் சேர்ந்தா அந்த ஜனத்துக்கு ஒரு பேர் இருக்குது, டாவெஞ்ச்னு சொல்லுவாங்க.